Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். dhanush வந்து இவங்கள்ட்ட வந்து பத்து கோடி கேட்டு கேஸ் போட்டிருக்காரு அப்படின்லாம் சொல்கிறப்போ எல்லாருமே dhanush ஐ வந்து குற்றம் நிரம்பியவராக பார்த்தோம். ஆனால் வந்து வெளியில் கேள்விப்படுற விஷயம், dhanushகிட்ட இவங்க அவங்களே சொல்லியிருக்காங்க பர்மிஷன் கேட்டு அவர் கொடுக்கல, அதனால் அந்த பாட்டை இவங்க ஹஸ்பண்ட் vignesh shivan தான் அந்த படத்தை எடுத்தார் இல்லையா, விஜய் சேதுபதி nayanthara நடித்த அந்த படத்தை. ஆனால் அந்த இதை கொடுக்கலன்னொன்னே என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வெளியில் சொல்லப்படுற காரணம் வேறு. ஆனால் நிஜமாக அன்னைக்கு இவங்க காதலை வளர்க்குறதுக்காக தயாரிப்பாளர் dhanush, அதாவது நடிகர் dhanushோட காசை இவங்க நிறையா தண்ணீராக செலவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் dhanush தரப்போட குற்றச்சாட்டாக இருக்குது. அப்போது நூறு கோடி ரூபா நீங்கள் இன்றைக்கி அந்த கல்யாணம், அங்கே தான் உங்களுக்கு காதல் மலர்ந்தது. அந்த கல்யாணம் அதை வச்சு ஒரு பிஸ்னஸாக வேறு எந்த மீடியாவுக்கும் இந்த வீடியோ ஆடியோலாம் கொடுக்காம நீங்கள் பண்ணுறப்போ அந்த dhanush கேட்குற அந்த பத்து கோடிங்கிறத உட்காந்து பேசி ஏதோ ஒரு இதை கொடுத்துட்டு போக வேண்டியது தானே, அவரும் ஒரு தயாரிப்பாளர் தானே. அப்போது dhanushஐ வந்து நம்ம எல்லோரும் தவறாக நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து அதை வந்து nayanthara வந்து வேறு மாதிரி எங்களுக்குள்ளார உள்ள பர்சனல் வஞ்சன்ஸ் dhanush இப்படி பண்ணுறாருன்னு சொன்னது வந்து நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. இவ்வளோ நல்ல பொண்ணாக, இவ்வளோ ஒரு ஏஞ்சலாக, ஒரு தேவதையாக தெரிகிற nayanthara இந்த விஷயத்தில் ஏன் இப்படி கருமையாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. அது வந்து அவங்களுக்குள்ளார உள்ள விஷயம், அதுக்கு மேலே நமக்கு டீட்டெயில் இல்லை. ஆனால் நமக்கு தெரிஞ்சது ஆறு கோடி ரூபா பட்ஜெட்டை பதினாறு கோடி பதினேழு கோடி ஆக்கிட்டார் vignesh shivan இவங்க காதலை வளர்க்குறதுக்காக. அதில் தான் dhanush லாஸு அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க இல்லையா. நானும் ரவுடி தான், இவங்க காதலை வளர்க்குறதுக்காக ஆறு கோடி பட்ஜெட்டை பதினேழு கோடி பதினாறு கோடி ஆக்கிட்டார். அந்த காசை தான் இப்போ dhanush கேட்குறாரு அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிகிறப்போ நயன்தாராவை தேவதையாக பார்த்துட்டு இருந்த நமக்கு தூக்கி வாரி போடுது. nayanthara அந்த விஷயத்துலையும் நீங்கள் தேவதையாக நடந்துக்கிட்டீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா உண்மையாகவே நீங்கள் இந்த டைட்டிலுக்கு ஏற்றபடி nayanthara beyond the fairy tale, தேவதை ஆவதற்கு முன் இல்லை, தேவதையான பின்னும் நீங்கள் தேவதையாகவே இருங்க. அதுதான் நம்மளோட வேண்டுகோள். நெட்ஃப்ளிக்ஸ் சேனலில் நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியாகி இருக்கிற Nayanthara beyond the fairy tale அந்த ஒரு ஆவணப்படத்தை பற்றி, அதாவது nayanthara ஒரு தேவதை ஆகும் முன் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு மீனிங். ஆமாங்க, nayanthara வந்து எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளார வந்தாங்க, அவங்க என்ன மாதிரிலாம் கஷ்டப்பட்டாங்க, அவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்குது, கல்யாணம் எப்படி நடந்தது, அவங்க திருப்பதியில் கல்யாணம் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி, அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன மாதிரி சூழ்நிலை நிலவியது, அதே மாதிரி இங்கே தனியாக ஈசிஆர் சைடில் அந்த பெரிய கண்ணாடி மாளிகை கட்டி அவங்க திருமணம் எப்படி நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் அழகாக நெட்ஃப்ளிக்ஸ் அப்போவே வேறு எந்த கேமராவுக்கும் வழிவிடாமல் பல கோடி ரூபாய்க்கு, கிட்டத்தட்ட நூறு கோடி நூறு கோடியை தாண்டின்னுலாம் சொல்கிறாங்க. அது என்ன உண்மைங்கிறது தெரியல. அதுக்கு வாங்கி வச்சு இப்போ தான் அந்த அவங்க குழந்தையெல்லாம் பிறந்து அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து அதை வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற, அதாவது தேவதையாவதற்கு முன் nayanthara இப்படி தேவதையாக நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுங்கிறத அவங்க வந்து எப்படி வந்து சத்யநந்திக்காடு இயக்குனர் மூலியமாக அறிமுகமானது, அவருக்கு மோகன்லால், மம்முட்டி இவங்கெல்லாம் எப்படி வந்து சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதன் பிறகு இங்கே தமிழுக்கு வந்து முதன் முதலாக ஐயா படத்தில் புஷ்பா கந்தசாமி அதை பற்றிலாம் பேசுகிறாங்க. ப்ரொடியூசர் கே பாலச்சந்தருடைய மகள் புஷ்பா கந்தசாமி. இதெல்லாம் கொஞ்ச நேரம் ரொம்ப நேரமே டா டாக்குமெண்ட்ரிங்கிறனால பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களோட கல்யாண போர்ஷன் அது வந்து நிறைய காட்டுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்து போனோம். அந்த கல்யாணத்துக்கு அவங்க டெக்கரேட் பண்ணது, அந்த காஸ்டியூமர், அந்த உடை ஆடை வடிவமைப்பாளர், இவங்கள கூடலாம் உள்ள இது முடியுமா முடியுமான்னு இவங்க பயந்துக்கிட்டே இருக்காங்க. கூடவே விக்னேஷ் சிவன் தான் வந்து எல்லாமே கடைசி நேரத்தில் பார்த்துக்கலாம்னு நினைப்பான், ஆனால் பத்து நாள் இருக்கா அப்படின்ட்டு இருப்பான் அப்படின்னு அவர் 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 பக்கம் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் விஜய் சேதுபதி வந்து nayanthara பற்றியும் அவங்களுடைய காதல் பற்றியும் பேசுகிறாரு. அதாவது விக்னேஷ் சிவனோட காதல், அது மாதிரி அட்லி, அது மாதிரி விஷ்ணுவர்தன், இப்படி இயக்குனர்கள்லாம் அங்கங்கே சொல்ல சொல்ல சில இடங்களில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுவும் nayanthara வந்து நம்ம ஒரு ஒரு அழகிய ஒரு அதாவது அதுலேயே அவங்களே சொல்கிற மாதிரி ஒரு தேவதையாக பார்க்குறோம் நம்ம. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி என்ன மாதிரி சூழல், அவங்க அப்பாவுக்கு வந்து இந்த அப்பப்போ ஞாபகம் மறதி, அப்பா நல்லா மிலிட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் இவங்க வந்து இங்கே கிசுகிசுக்கப்பட்டப்போ இங்கே வந்து கண்ணாபண்ணான்னு கிசுகிசுக்கப்பட்டாங்க இல்லையா nayanthara. அதில் பல விஷயங்களை அவங்களே வந்து என்னுடைய முன்னாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 இடத்துல ஒரு டயலாக் வந்து போகுது. ஆனால் வந்து இப்போ என்னுடைய வாழ்க்கைங்கிறதுல தான் நல்லா ஃபுல்லாக காமிச்சிருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம், அவங்க அப்பா இங்கே இப்படி கிசுகிசுலாம் வந்துட்டு இருக்கப்போ நான் இப்படி ஒரு நடிகை, நான் இவ்வளோ பெரிய நடிகை ஆகிறேன், ஆனால் வந்து எனக்கு வந்து என்னை வந்து மனநிலை எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து சொல்லாமல் சொல்லியிருக்கிறேன். அந்த பார்ட்லாம் சிறப்பாக இருக்குது. இங்கே எப்படி என்னை வந்து பார்த்தாங்க, ஆனால் அதை தாண்டி நான் ரசிகர்களை எப்படி என்டர்டெயின் பண்ணேன் அப்படிங்கிறத அவங்க அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அதே நேரம் அவங்க அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வியாதி, அவங்க அம்மா பொண்ணை இங்கே தனியாக அனுப்பிச்சிட்டு என்ன மனதளவில் என்ன பாடுபட்டாங்க, அதெல்லாம் ரொம்ப அழகாக அவங்களோட பேட்டி. இப்படி படத்தில் வந்து இன்னும் பரத்வாஜிங்கிற ஒரு விமர்சகர் கிரிட்டிக் அவருடைய பேட்டி நயன்தாராவை பற்றி இதெல்லாம் வந்து வருது. இதெல்லாம் வந்து ஒரு லெவலுக்கு மேலே கொஞ்சம் ஓவர் டோஸாக நம்ம எதிர்பார்த்து போனது nayanthara, நயன்தாராவுக்கு கல்யாணம் நிச்சயமானது, நயன்தாராவுடைய கல்யாணம், இன்னும் அதில் திருப்பதியில் நடந்த கல்யாணத்தையும் காமிச்சிருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்குமேங்கிற லெவலில் அந்த ஃபீலை ஏற்படுத்துனுச்சு. அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நடந்த அந்த கல்யாணத்தில் வந்து அவங்க வந்து விக்னேஷ் சிவன் ஒன்று, நான் ஒரு கிறிஸ்டினாக இருந்து இந்துவாக இப்போ மாறிட்டேன் அப்படின்னு நயன்தாரா சொல்கிறது, அப்புறம் விக்னேஷ் சிவனோட அம்மா, இவங்களெல்லாம் காட்டினது தான் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இதில் மற்றபடி இந்த ஆவணப்படத்தில் அமித் கிருஷ்ணனோட இயக்கம், அந்த டாக்குமெண்ட்ரி படங்கிறனால அவர் அப்படி எடுத்திருக்கிறாரு. ஆனால் அதையும் இன்னும் கொஞ்சம் இது பண்ணியிருந்தால் ஷார்ப்பாக அந்த பேட்டியெல்லாம் இன்னும் கொஞ்சம் தொடர்ந்து பேட்டியே வந்துட்டு இருக்கிற இடங்களை கொஞ்சம் மாற்றி இன்னும் கொஞ்சம் சீன்ஸை டெவலப் பண்ணியிருந்தா, ராதிகா பேசுகிறாங்க, ராதிகா சரத்குமார் பேசுகிறாங்க, எல்லாருமே பேசுகிறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் வேறு லெவலில் பண்ணி இன்னும் கொஞ்சம் சீன்ஸ் பில்டப் பண்ணியிருந்தால் இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் நமக்கு கமர்ஷியல் படமாகவே தெரிஞ்சிருக்கும், நயன்தாரா வாழ்க்கை வரலாறாகவே நமக்கு தோன்றியிருக்கும். அதே மாதிரி நம்ம எதிர்பார்த்த அந்த கல்யாண காட்சிகளை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியிருந்திருக்கலாம். இதை வந்து Netflix India and Dark Studios L L P Godly இந்த படத்தை வந்து தயாரித்து நெட்ஃப்ளிக்ஸில் வெளியிட்டிருக்கிறாங்க இந்த ஆவணப்படத்தை. இதுக்கு வந்து இந்த இப் சாரி அது வேணாம், தேவை தேவையில்லை. இந்த படத்தை இயக்குன அமித் கிருஷ்ணா உண்மையாகவே இப்படி ஒரு ஆவணப்படத்தை, அதுவும் நயன்தாராவை பற்றி பேசுகிற படத்தை பண்ணியிருக்கிறாரு. அதை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்கலாங்கிறது நம்முடைய கருத்து. இந்த ஆவணப்படத்துக்கும் மதிப்பெண் கொடுக்கணுன்னா பத்துக்கு ஐந்து மதிப்பெண்களை தாராளமாக கொடுக்கலாம் நயன்தாராங்கிறதுனால. ஆமாம், நயன்தாரா நயன்தாராவின் நயன்தாராவின் காதல் கல்யாணம் அப்படிங்கிறதுனால இந்த படத்துக்கு வந்து பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திகேயன் எனது பார்வையில் பத்துக்கு இந்த ஆவணப்படத்துக்கு, இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமுக்கு ஐந்து மதிப்பெண் கொடுத்து விட. நன்றி, வணக்கம்.